நேயர்களே, உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதுதான் சித்த வைத்தியத்தின் கோட்பாடு. பல ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் அருளிய சித்த வைத்தியம் குறித்த அரிய பல தகவல்களை நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் தினமும் விளக்குகிறார் சித்த மருத்துவ நிபுணர் பார்த்தசாரதி. இன்றைய பகுதியில் மருந்து குழம்புகளால் ஏற்படும் நன்மைகள் குறித்து அவர் கூறும் அரிய தகவல்களை கேட்கலாம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் இன்றைக்கு நம்முடைய சமையல் முறையில் பயன்படுத்தக்கூடிய மருந்து குழம்பு என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நமது தமிழகத்தில் 40 ஆண்டுகளுக்கு முன்பு கிராமங்களிலோ அல்லது சிறு நகரங்களிலோ ஒருவர் வீட்டிற்கு வைத்தியர் வந்து சென்றால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏதாவது நோய் இருக்குமோ என்ற அச்சத்தில் அந்த ஊரில் இருக்கின்ற மக்கள் அந்த வீட்டில் இருப்பவரிடத்தில் பெண் கொடுக்க மாட்டார்கள், அந்த வீட்டிலிருந்து பெண் எடுக்கவும் மாட்டார்கள். ஏனென்றால் வைத்தியர் வந்து செல்வது பாம்பு கடி சிகிச்சை தவிர மற்ற ஏதாவது ஒரு காரணங்களுக்காக வைத்தியர் வந்து செல்வதை நம்முடைய பெரியோர்கள் இழிவாக கருதினார்கள் என்று தெரிகிறது. இது பல பெரியோர்களுடைய அனுபவத்திலிருந்து நான் தெரிந்து கொண்ட உண்மை. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க நம்முடைய தமிழ் மக்கள் தன்னுடைய நோயை தானே சரி செய்து கொள்வதற்காக வாரம் ஒரு முறை நம்முடைய உணவு முறையில் மருந்து குழம்பு என்ற ஒரு குழம்பு முறையை கையாண்டிருக்கிறார்கள். அந்த மருந்து குழம்பு வேறு ஒன்றுமில்லை, நம் சாதாரணமாக நம் சமையலில் பயன்படுத்தக்கூடிய காரக்குழம்பு என்ற ஒரு குழம்பு வகையில் மிளகு, சீரகம், வெந்தயம், சோம்பு இவை அனைத்தும் ஒரு கைப்பிடி அளவு அதில் இட்டு, மேலும் சில வட்டார வழக்குகளில் சித்தரத்தை, அதிமதுரம் இதை போன்ற துணைப் பொருள்களும் சேர்த்து இந்த குழம்பினை நம் முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். இப்பொழுதும் தமிழகத்தில் பல இடங்களில் செய்து கொண்டும் இருக்கிறார்கள். இந்த மருந்து குழம்பினை வாரம் ஒரு முறை நாம் செய்து சாப்பிட்டால், சாப்பிடுகின்ற பொழுதே ஒரு கவலத்தில் சாதம் எடுத்து வாயில வைக்கின்ற பொழுதே கண்ணிலிருந்தும் மூக்கிலிருந்தும் நாவின் எச்சிலிருந்தும் தண்ணீர் ஊற்றும். அவ்வளவு காரமாக இருக்கும். ஜலதோஷம் சரியாகிவிடும், தலைவலி சரியாகிவிடும்.
நெஞ்சில் செரிமானமற்ற தன்மை சரியாகிவிடும், வயிற்று உப்புசம் சரியாகிவிடும், நன்கு பசியாற்றலை தூண்டிவிடும். உடம்பில் இருக்கக்கூடிய தீய நஞ்சுக்கள் அனைத்தும் இந்த குழம்பு கலந்து சாப்பிடுவதால் நமக்கு பூரணமாக குணமாகும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த வாழ்க்கை முறையை நம்முடைய முன்னோர்கள் வாரம் ஒரு முறையாவது தன்னுடைய வீடுகளில் இந்த மருந்து குழம்பை வைத்து பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். எனவே நீங்களும் இந்த மருந்து குழம்பினை வீட்டில் பயன்படுத்தி வாருங்கள். யாருமே இனி வரும் காலங்களில் அதிகமாக மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்காது. நன்றி, வணக்கம்.